வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா ஜாபராப்பேட்டை பஞ்சாயத்து அமைந்திருக்கும் பெரியாழ்வார் சபையின் சார்பாக ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெகு சிறப்பாக ஜாபராப்பேட்டை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோவிலுடைய நிறுவனர் நரசம்ம பிள்ளை, முத்தையா பிள்ளை, முத்தையா பிள்ளை ஆ முத்தையா பிள்ளை இவங்க இருவர் தான் வந்து முதல் முதல்ல நிறுவனர் மற்றும் தலைவராக இருந்து, அதற்கு பிறகு பெரியாழ்வார் சபை கோஷ்டி வந்து தனியாக உருவாக்கி ஏறக்குறைய நூற்றி இருபது நபர்கள் வந்து நூறு ஆண்டுக்கு முன்னாடியே இந்த கோயில் வந்து இங்கே ஜாபராப்பேட்டை கிராமத்தில் ஸ்தாபிக்கப்பட்டது. அதில் வருடத்திற்கு இரண்டு முறை வந்து ஸ்ரீராமநவமி, பங்குனி ஸ்ரீராமநவமி சீதா கல்யாணமும் நடைபெறும். அதே போன்று ஆவணி மாதம் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்தநாள், அதாவது இன்று வந்து கிருஷ்ணர் பிறந்தநாள் வந்து வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு ஒத்து முழு ஒத்துழைப்பு வந்து கிராமம் நாட்டாண்மை, தர்மகர்த்தா, மந்திரி மற்றும் மணியம் இவங்க அனைவரும் ஒரு ஒருங்கிணைத்து சிறப்பாக செயல்படுறாங்க. இந்த ஆண்டு ஒரு கடந்த ஐந்து ஆண்டுகளாக என்ன சிறப்புன்னு சொன்னால், குழு திருவிழா கமிட்டி இருக்காங்க. அது இல்லாமல் இளைஞர்கள் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளாக வந்து சிறப்பான முறையில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை சிறப்பாக எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து இளைஞர்கள் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய குழு தலைவர்கள், கோயில் நிர்வாக கமிட்டி தலைவருடைய ஆலோசனை பேரில் தான் வந்து இந்த ஸ்ரீ ஜெயந்தி மற்றும் ஸ்ரீராமநவமி வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த விழாவிற்கு ஏறக்குறைய திரளாக காலை முதல் காலை பால் குடம் இருநூத்தி ஐம்பது பெண்கள் வந்து பால் குடம் எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் முடிந்தது. அதற்கு பிறகு மதியம் பன்னெண்டு மணி அளவில் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. இப்போ இன்று ஒவ்வொரு வருடமும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று மாலை நேரத்தில் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய ஒரு முந்நூறு பெண்கள் வருகை தந்து பொங்கல் விழா பொங்கல் விழா செய்து ஒரு கிருஷ்ணருக்கு வந்து படையல் போட்டு, இப்போ படையல் போட்டு தேங்காய் பழம் இதெல்லாம் வந்து சுவாமிக்கு சாபனம்லாம் வச்சு வெகு சிறப்பாக நடத்தி முடித்தாங்க. ஆமாம், நாளைக்கு வந்து சுவாமி ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி வந்து ஜாபராப்பேட்டை வந்து திருவீதி உலா நடைபெறும். அதே மூன்றாம் நாள் வந்து ஆட்டம் பாட்டம் சன்லைட் சார்பாக நாடகம் முடிஞ்ச உடனே அன்று இரவே வந்து நாடகம் நடைபெற உள்ளது. ஆமாம், மறுநாள் வந்து தவசி, அதாவது அர்ஜுனன் தவசி வந்து இதே ஏரியா ஏரி இதே இடத்துல தானே மலை ஏறுதல் வந்து கிருஷ்ணர் கோயில் அருகிலே வந்து நடைபெற இருக்கிறது. ஆக மொத்தம் கடந்த நூறு ஆண்டுகளாக இந்த கோவில் ஸ்தாபிதம் செய்து தலைமுறை தலைமுறையாக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று கோவில் நிர்வாக கமிட்டி, உங்கள் பேர் என்ன?
சந்திரசேகர் அவங்களுடைய அப்பா தனிகேச முதலியார் வந்து காலத்திலிருந்து அவரும் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு பண்ணிட்டு இருந்தார். இப்போ அவருடைய மகன் வந்து சந்துரு அவர்கள் வந்து இப்போ சிறப்பாக எந்த ஒரு விசேஷம் இருந்தாலும் உடனே எங்களுக்கு வந்து அவர் உதவி செய்கிறாரு. மேலும் இப்போ கோயில் திருப்பணி நடைபெற இருக்கிறது, அதற்கும் உதவி செய்வதாக சொல்லியிருக்கிறார். அதனால் கிராம கமிட்டியின் சார்பாக அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆம், இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரம் ஒன்று இருக்கு. சொல்வீர் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. இதை தினமும் நூற்றி எட்டு முறை சொன்னால் உங்கள் வாழ்வு புனிதமடையும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.